மற்றவர்களுடைய நலனுக்காகவே வாழத் துடிக்கும் மீனராசி நேயர்களே, எப்படி இருக்க போது இந்த 2025வது வருட ஜூலை மாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோமே ஆனால், கிட்டத்தட்ட 4ஆம் இடத்தில் ராசிநாதன் அமர்ந்திருக்கிறார். ஓகே, ராசிநாதனோடு 4ஆம் இடத்து அதிபதியும் உட்கார்ந்திருக்கிறார். ஓகே, அதோட சேர்ந்து 6ஆம் இடத்து அதிபதியும் உட்கார்ந்திருக்கிறார்ல, அதனால கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம் தான். இதை நான் பார்த்தேன், என்னடா இப்படி பிட்டெல்லாம் போடுறீங்களே, அடுத்து செக் வைப்பீங்கன்னு நான் யோசிச்சேன், நீங்க யோசிச்சேன் பார்த்தீங்களா, கரெக்டாக யோசிச்சிட்டீங்க. ஏன்னா மீனராசிக்காரங்க இப்போ யோசனை அதிகரிக்க போகுது. எதை பண்றதுன்னு தெரியல, எதை விடுறதுன்னு தெரியல, எங்கே செல்லும் இந்த பாதைன்ற மாதிரியே ஹம்மிங் ஆக போகுது உள்ளுக்குள்ள. இதெல்லாம் நடக்க போகுது. ஏழரை சனி இப்போ விளையாட்டை காட்ட போகிறது. ஏழரை சனிலாம் ஒன்றும் இல்லைன்னு சொன்னீங்க, இப்போ நான் விளையாட்டை காட்ட போகுதுன்னு கேட்டீங்கன்னா என்கிட்ட கேட்கக்கூடாது, சனிக்கிட்ட போய் கேட்கணும். இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஓரளவுக்கு எஸ்கேப் ஆயிட்டீங்க. அநேகமா உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஓகே, எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா தேவையில்லாத தாட் ப்ராசஸ் தான். வேற என்ன, நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம என்ன வந்து இப்படியே வேற ஒன்றும் பண்ண போறது இல்லை. அதை பண்ணலாமா இதை பண்ணலாமான்னு யோசிச்சு யோசிச்சே எதுவும் பண்ணாம சைலண்டா இருக்க போறோம். ஸோ இந்த தடவையும் அதே தான் நடக்க போகுது. ஸோ மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை 4ஆம் இடத்திற்கு குரு இருத்தல் அப்படின்றதே ஒரு சூப்பர். அதோட சேர்த்து 6ஆம் இடத்து அதிபதி வந்து உட்கார்ந்து இருக்கிறாருல்ல, அது மட்டும்தான் கொஞ்சம் வீட்டுக்குள் ஒரு மருத்துவ செலவு. இந்த 4ஆம் இடம்னாலே வீடு சம்மந்தப்பட்டது, இந்த 6ஆம் இடம் கடன் நோய் எதிரியை கிரியேட் பண்றது. இது ரெண்டும் இணையும் போது அது சூரியன் வந்து மருத்துவக்காரகனா இருக்கு. அப்படிலாம் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா புதன் வேற வந்து உட்காந்துருக்காரா, வீட்டில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் வீசிங் ப்ராப்ளம் வர்றது, இல்லை வீட்டில் கொஞ்சம் சளி பிடிக்கிறது, அடிக்கடி சளி பிடிக்கிறது, பிள்ளைக்கு சளி பிடிக்கிறது, வீட்டில் இருக்கக்கூடிய சளி பிடிக்கிறது, இதெல்லாம் இந்த 3க்கு 2 தான் 4. அப்போ இந்த 3ஆம் இடம்னா மாமனாருக்கு பிரச்சனை வர்றது, சந்தோஷப்படக்கூடாது. என்ன மாமனாருக்கு பிரச்சனை வருது, மாமனாரை போய் ஹாஸ்பிட்டல் கூட்டு போறது, அதன் மூலமாக ஒரு சின்ன கவலைப்படுறது, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு புருஷனையோ பொண்டாட்டியோ தேர்த்தத்துக்கு ட்ரை பண்றது, அதுல பேசி மாட்டிக்கிறது, இதெல்லாம் சனி பண்ணுவார். இங்க இருக்கக்கூடிய குருவும் அதே வேலையை ஆமேன் என்று சொல்லுவார். அதனால கொஞ்சம் கவனமாக பேச்சில் இருக்க வேண்டிய காலகட்டம். இதெல்லாம் விட்டு சீரியஸா பேசணும்னா வாயே திறக்கக்கூடாது இந்த ஒரு மாசத்துக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷத்துக்கு திறக்கிறது இல்லைதான் நீங்க. இன்னும் வரக்கூடிய காலங்கள்ல அது பழகிடும், அப்புறம் நம்ம அப்படியே போயிடலாம். ஓகே, ஸோ இந்த ஒரு மாச காலம் என்ன இருக்க போகுதுன்னா வீட்டுக்குள் ஒரு சின்ன சின்ன மருத்துவ செலவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு மாதிரியான பயம், ஒரு மாதிரியான ஒரு பதட்டம், ஏன் இப்படி இருக்குன்னு தெரியாத அளவுக்கு ஒரு மாதிரியான பதட்டத்தை உங்களுக்கு உண்டாக்கக்கூடிய தன்மை எல்லாம் வரப்போ. 5ஆம் இடத்துல வந்து சூரியன் உட்காரும்போது அவரே காலபுருஷனுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி. அந்த 5:5, இதை நான் என் பாஷையில சொன்னா உங்களுக்கு புரியாது, இருந்தாலும் சொல்றேன். அது இயங்கும் போது சனி சும்மா இருப்பாரா? அப்படியே டைரக்டா 7ஆம் பார்வையா பார்ப்பாரா? யார நம்ம வீட்டு 7ஆம் இடத்தை தான் பார்ப்பாரு. அப்படியே பேசி உஷார் பண்ணலான்னு வரும்போது ஒரு பிரேக்கப் ஆயிடும். அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருங்களா. அதை போட்டு போட்டு வருத்தப்பட்டுக்காதீங்க. ஆல்ரெடி ஆயிடுச்சுன்னா பிளஸ்டு, சந்தோஷப்பட்டுக்காங்க. அப்பாடி கிரகம் கரெக்டா வேலை பார்த்துருக்கு, இதோட நல்ல பொண்ணையோ நல்ல பையனோ உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுக்கோங்க. அப்படி இல்லை என்றால் இதை குறித்து நைட்டெல்லாம் கவலைப்பட்டுட்டு 1:30 மணி வரைக்கும் முழிச்சு உடம்புக்கு எடுத்துக்காதீங்க. இந்த பக்கம் பின்னாடி வரக்கூடிய கிரகங்களும் உங்க உடல் நல கேடை கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கிறார்கள். ஸோ மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நவ பேச்சில் நிதானம் தேவை, செயலில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமான உழைப்பு தேவை. மூணாவது குடும்பத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. இந்த மூன்று மட்டும்தான் இந்த தடவை உங்களுக்கு பர்டிகுலர் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு பலாபலனா இருக்க போகிறது. ஓகே, நீங்க படிக்கிற மீனராசி குழந்தைங்களா இருந்தா பெருசா ஒன்றும் பாதிக்க போறதுல, யாராவது உங்களுக்கு காப்பி அடிக்க கொடுப்பாங்க, பார்த்து மார்க் வாங்கிடலாம். ஸோ அதெல்லாம் கிரகம் சூப்பராக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ பிரச்சனை இல்லை, ஜாலியா இருந்துடலாம். இல்லை டெஸ்ட்டே வைக்காம இந்த மாசம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிடுவாங்க, இல்லை புக்கு வரலன்னு சொல்லிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுல இருந்து எஸ்கேப் ஆயிடலாம். 20 வயதுல இருந்து 35 வயது, 40க்கெல்லாம் போல, 20 வயதுலேருந்து 35 வயது இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு நான் மேலே சொன்னேன்ல கடைசி அந்த 4 பாயிண்ட் உங்களுக்கு தான். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஏன்னா இதெல்லாம் முதல் சுற்று சனி. எப்பயுமே சனி வந்து மூன்று விதமாக தன்னுடைய நகர்வை கொண்டு போகும். இந்த எடுத்தோனே வந்து இந்த முதல் சுற்று சனி, இந்த ரெண்டாம் சுற்று சனியில தான் ஒரு மனுஷன் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொண்டு வந்து சனி கொடுப்பார். இந்த மூன்றாம் சுற்று சனியில் தான் அதற்கான அனுபவங்களை கொண்டு வந்து கொடுப்பார். ஸோ இந்த முதல் சுற்று சனியில இருக்கக்கூடிய இந்த பதிம வயதுல இருக்கக்கூடிய இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இந்த பூரட்டாதியில் இருக்கக்கூடிய ஒன்னாம் பாதம், இந்த 3 பேர் பூரட்டாதி கூட எனக்கு தெரிஞ்சு வெளில வந்துட்டார். ஸோ சனி வரும்போது கொஞ்சம் மந்த நிலையை கிரியேட் பண்ணி கொடுத்துருவார். ஸோ டிலே ஆறுது, 10 மணி கிளம்ப வேண்டிய ஆஃபீஸ்க்கு 10:30 கிளம்பி தேவையில்லாம பாஸ்கிட்ட திட்டு வாங்குறது, நம்ம நேரம் அப்பதான் பைக்கு ஸ்டார்ட் ஆகாமல் இருக்கிறது, இல்லை டிராஃபிக்ல 60 காட்டுறதுக்கு பதிலா 80 காட்டுறது, ஒரு 2 நிமிஷம் டிலே பண்ண வைக்கிறது, இந்த மாதிரியான டிலேகள்லாம் நடக்கும். அதனால கொஞ்சம் டென்ஷன் ஆகாதீங்க, less tension more work. Okay, இதுதான் வந்து இந்த வயது இருக்கிறவங்களுக்கு. நீங்க 35 வயதுல இருந்து 55 60 வயது இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் இப்படியே தான் இருக்கணும். வீட்லயும் இப்படிதான் இருக்கணும், வெளியிலயும் இப்படிதான் இருக்கணும். அமைதியோ அமைதின்னு சின்ஷன் மாதிரி இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. நீங்க ஏதாவது சொல்ல போயிட்டு நீங்க நல்லதுதான் சொல்லுவீங்கன்னு எனக்கும் தெரியும், பிரபஞ்சத்துக்கும் தெரியும். ஆனா வீட்டுல இருக்கவங்களுக்கு தெரியாது இல்ல, சனி தெரிய விட மாட்டார்ல. அதனால கொஞ்சம் அமைதியா இருந்துருங்க. ஆனா உங்களுக்கே வந்து நீங்க ஏன் அமைதியா இருக்கீங்க, நீங்க ஏன் அமைதியா இருக்கீங்க உங்களை நோண்டிட்டே இருப்பாங்க. அப்பயும் நீங்க அமைதியா இருக்கணும். அதுக்கு தேவைப்படுறது என்னன்னா குலதெய்வத்தோட வழிபாடு, பிள்ளையாரோட வழிபாடு. எப்படி என்ன அடிச்சாலும் பிள்ளையார் அமைதியா இருக்காரோ, யார் கொலக்கட்டையை தூக்குனாலும் அமைதியா இருக்காங்களோ, தேங்காய் உடைச்சு அடுத்தவங்க தின்னாலும் அமைதியா இருக்காரோ, நம்மளும் அதே மாதிரி அமைதியா இருக்கணும். அதனால 35 வயதுல இருந்து 60 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் வீட்டில் கவனம் தேவை, பேச்சில் நிதானம் தேவை, செயல்களில் வந்து 1க்கு 2 தடவை வெரிஃபை பண்ணுங்க. 4ஆம் இடம் சொல்லக்கூடிய இடம்லாம் உடைமைதான். அதனால கவனமா இருங்க. உங்களோட விஷயம் யாராவது எடுத்துட்டு போறாங்களா, என்ன பண்றாங்க, டேட்டாஸ்லாம் கரெக்டாக பத்திரமா வச்சுக்கோங்க. உங்களுடைய பைக்கு கார் எதா இருந்தாலும் பெட்ரோல் போட்டு ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. கட்டாத இன்சூரன்ஸ்லாம் கட்டிடுங்க. நல்லா தான் ஹெல்மெட் போவீங்க, வேர்க்குதுன்னு தான் கழட்டிருப்பீங்க, உடனே போலீஸ்கார் வந்து பிடிச்சி 100 ரூபா ஃபைன் போடுவார். அதனால ஹெல்மெட் எல்லாம் கரெக்டாக வேர் பண்ணிக்கோங்க. தலையில ஒரு துணியை போட்டு அதுக்கப்புறம் போடுங்க. இதெல்லாம் இந்த தடவை ஏன்னா அரசு அரசியல் சார்ந்த அனுகூலம் என்ன இது வரைக்கும் இல்லாம நான் ஸ்ட்ரிக்ட் ஃபார்வர்ட் அப்படி நான் ஸ்ட்ரிக்டா இருப்பேன்ற மாதிரி சூரியன் வந்து வேற உட்காந்துருக்காரா 6ஆம் இடத்து அதிபதி.
அப்போ வந்து கவர்மெண்டால சின்ன சின்ன பிரச்சனை, ஒரு மாசமா அலைஞ்ச ஆதார் கார்டும் இந்த மாசம் வர்றது கொஞ்சம் டிலே ஆகுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். திரும்ப நம்ம அப்ளை பண்ண வேண்டிய சூழ்நிலாம் வரலாம். அதனால கவர்மெண்ட் சம்பந்தமா நீங்கள் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு வைத்திருந்தீர்களே ஆனால் இந்த தடவை அது கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி மீனராசிக்காரர்களுக்கு எல்லாமே சூப்பர் தான். படிக்கிற குழந்தைகளை தவிர இந்த வயது இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்க 60 வயசை தாண்டி மீனராசிக்காரங்களா இருந்தா ராசி பலனே பார்க்க வேணாம், ஜாலியோ ஜில்கானா தான். ஏன்னா மூணாம் சுற்று சனி வந்துடும், நம்ம கவலைப்பட வேணாம். அடுத்தவங்க என்ன பண்றாங்க நம்ம உட்காந்து வாட்ச் பண்ணலாம். ஓகே, நான் ஏற்கனவே சொல்ற மாதிரி 60 வயசை தாண்டிய மீனராசிக்காரங்க இந்த 7.5 சனி 8.5 சனியை பத்தி கவலைப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஸோ நீங்க வந்து அடுத்தவர்களுக்கு எப்பயும் போல உங்களோட அட்வைஸை சொல்றது, அடுத்தவங்களை வந்து நல்வழிப்படுத்துதல் அப்படின்ற மாதிரி உங்களுடைய நல்ல சிந்தனைகளோடு குருவோடைய ஆளுமையோடு நீங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. சூரியன் அதுக்கு ஆமா ஆமான்னு சொல்லுவாரு. ஸோ புதனும் உங்களுக்கு நல்ல சைனா தான் இருக்க போறாரு. அப்படியே திரும்ப புதன் 5ஆம் இடத்துக்கு வரும்போது, சூரியன் 5ஆம் இடத்திற்கு வரும்போது பஞ்சமஸ்தானம் இயங்க போகிறது. ஸோ அதனால் நிறைய பேருக்கு குலதெய்வத்துடைய ஆகச்சிறந்த ஆசை, ஏதாவது குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வருவோமா, இல்லை அங்கெல்லாம் போக முடியல, என் சாமி இந்த இடத்துல இருக்கு சும்மாவாவது போய் பார்த்துட்டு வருவோமா அப்படின்ற மாதிரி போய் கோவிலுக்கு போயிட்டு வர்றதுக்கான அமைப்பு. ரொம்ப ஒரு மாதிரி மனசு ஒரு மாதிரி இருக்கே, ஒரு மாதிரி வெறுமையா இருக்கே, எங்கேயாவது போயிட்டு வருவோமா அப்படின்ற மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கும். அங்க கோயில்கள் போயிட்டு வந்து அதன் மூலமாக ஒரு நல்ல எனர்ஜியை ரிசீவ் பண்ணிட்டு வந்து ஒரு 4 பேருக்கு ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய தன்மையெல்லாம் இருக்கு. ஸோ ஞான குருவாக நீங்க மாறக்கூடிய அமைப்பெல்லாம் 60 வயதை தாண்டிய மீனராசிக்காரர்களுக்கு இனிதே நடக்க காத்திருக்கிறது. ஓகே, ஸோ எந்த தடவை என்ன தெய்வத்தை நான் வழிபாடு செய்தால் எனக்கு இதெல்லாம் சரியாகும்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். நீங்க வந்து பிள்ளையாரை பிடிச்சிக்கோங்க, உங்களுக்கு ஓரளவுக்கு சரியா போயிடும். அதை தாண்டியும் துர்க்கை அம்மன் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை தரக்கூடிய வழிபாடா இருக்கும். முடியும்னா தேய்பிரை அஷ்டமி அன்னைக்கு காலபைரவருக்கு வழிபாடு செய்து விட்டு வாருங்கள். ஒரு உளுந்த வடையும் அது மேல கொஞ்சம் தேனும் ஊற்றி காலபைரவருக்கு நீங்கள் நைவேத்தியம் பண்ணி வழிபாடு செய்ய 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 இந்த காலத்தால் வரக்கூடிய எல்லா விதமான துன்பங்களிலிருந்தும் நீங்கள் மீண்டு வெளியே வந்துவிட்டு சாதனையை படைக்க போறீர்கள். சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய சாதனை நிகழப்போவதாக இருக்கும். ஸோ மீனராசிக்காரர்களுக்கு முன்னேற்றத்தின் முதல் படியில் எடுத்து வைக்கக்கூடிய காலமாகத்தான் இந்த ஜூலை மாதம் இருக்கு. அடுத்தவர்களுக்கு அட்வைஸ் பண்ண வேண்டிய அவசியம், நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கலான்றதை மட்டும் மைண்ட்ல வச்சுட்டு இந்த மாசத்தை ஆரம்பிச்சீங்கன்னா மிகப்பெரிய தேவையில்லாத மன சஞ்சலத்திலிருந்து வெளியே வந்து விடுவீர்கள். இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு மகத்தான மாதமாக கண்டிப்பாக அமைய மீனாட்சியும் அருள் புரியட்டும்.